போட மாட்டேன். ஒரு ரூபாய் தக்காளி போட்டுக்க, முந்நூறு தக்காளி போட்டுக்க, நூறுரூவா.
அக்கா ஒன்று கூட இருக்கும், ஒன்று குறைச்சிருக்கும் விலை. ஆ வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சீரகம் கொஞ்சம் விலை கூட, அதையும் பத்து ரூபாய்க்கு வச்சுருக்கோம். குறைச்சிருக்கிறதையும் பத்து ரூபாய்க்கு வச்சுருக்கோம். நாங்கள் சம்பாதிக்க முடியும். ஆ விலை கூடுன பிறகு போட்டால் குறைச்ச பொருள் போடுறோம். எங்கள் ஊரில் கருவாடு நாற்பது ரூபாம்மா. ஆமாப்பா, ஐம்பது கருவாடு நாற்பது ரூபா எல்லா ஊர்லேயுமே. நான் எப்பயுமே நான் அப்படி தான் வச்சு விற்கலாம் மாட்டேன். எனக்கு வந்து நிறையா கிடைக்காட்டாலும் கம்மியாக கிடைச்சாலே போதும்னு சொல்லிட்டு. என்ன அது? ஐயோ திரும்பிருச்சே, நான் என்ன செய்வேன்? பாப்பா கருவாடு என்ன திரும்பிருச்சு, நான் என்ன செய்யறது? தேவையில்லாமல் இது பண்ணி திரும்பிருச்சு, என்ன பண்ணன்னு தெரியலை. இது ஏன் இப்படி தொந்தரவு ரொம்ப? ஸோ ஆயா சென்னாக்குன்னி கருவாடு வேணும், ரெண்டு கிலோ எவ்வளவு? சென்னைக்கு வேணும். இப்போ சென்னாக்குன்னி நானே தேடிக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஏ லைவுக்கு திரும்பிருச்சுப்பா, திரும்பிருச்சு. செல்லு திரும்ப மாட்டேது திருப்பி. ஐயோ அத்தே, இப்படித்தான் நான் தொடாமல் சும்மா இருப்பேன். தொட்டேன்னா வெளியே திரும்பிடுதுன்னா என்ன செய்யறது? லைவ் யூடியூப் லைவ் உன்னை மலையாளம் பேச சொல்கிறாங்க. மலையாளம் எப்படி பேசுறது தெரியாதே பாட்டி, மலையாளம் பேச தெரியாது. திரும்பிருச்சு. இல்லைப்பா, எனக்கு கம்ப்ளீ கம்ப்ளைண்ட்டு அது திரும்பாது. இந்த மாத்திரைப்பா, இருப்பா மாத்திரை.
யூடியூப் சேனல் பேர் என்ன?
Thirupalai Valarmathi ஆயா. ஆயாக்கு எல்லாத்தையும் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா எல்லாத்தையும். நம்ம மதுரைக்கார ஆயாவை வளர்த்து விடுங்கப்பா.
தெரிய காமிச்சு.
இல்லை இங்கே திரும்ப மாட்டுது பட்டான்னு செல்லு செல்ல கடையில் கொண்டு போய் கொடுத்து ரெடி பண்ணு. நானும் தொட்டு தொட்டு பார்க்குறேன், வர மாட்டுது. இங்கே வரு. ஐயோ வெளியே போயிட்டு தான் உள்ளுக்க வரும். அது பெரிய தொல்லையாக இருக்கு எனக்கு. கடையில் கொண்டு போய் கொடுத்து மாற்றணும். ஏன்டா அப்படி பண்ணதோ தெரியல என் போகணும்.
மக்கர் பண்ணிருச்சு. இந்த இவன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களா, என் செல்லை மக்கர் பண்ணி விட்டேன் நான். ச ஐயோ, ஒரு இருபது நான் இருபது லைவுக்கு லைக்கு கூட வரல, அதுக்குள்ளே மக்கர் பண்ணி விட்டேன்.
ஒரு நாள் எங்கேயுமே இருக்க மாட்டேன். உங்க பஞ்சாயத்துக்கு எங்கேயும் போக முடியாது.
பத்து பத்து ரூபா என்னப்பா ரொம்ப மாட்டுது. பார்த்து எனக்கு கோவம் மாற மாட்டுது. நான் என்ன பண்ணேன், மாற மாட்டுதுப்பா என் செல்லு.
திருநூறுல அஞ்சு அஞ்சு தான் இருந்துச்சு.
நான் அது ரொம்ப கஷ்டப்படுறேன்.
இப்பதான் என் சிம் வாங்கி இப்ப இதுல போட்டிருக்கேன்.
தொட தொட அவர்கிட்ட சொல்லி கேமரா இல்லைப்பா, அவர் இது எனக்கு பட்டன் அப்படி ஆயிடுச்சுப்பா. கேமரா முன் தொடவே மாட்டேன். இங்கே ஃபோன் வந்துக்கிட்டு இருந்துச்சா, நான் அதை தொட்டுட்டேன், மாற மாட்டுது. சரி எரிச்சலாக இருந்து என்ன பண்ண, எனக்கே வேர்த்துருச்சு. பட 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 பட்டண்டு.
அது என்ன சொல்றா?
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
அதான் என்ன சொன்னீங்க? எது சொன்னீங்க? ம் ம்
வெளியவும் போக மாட்டுது, வெளியவும் போக மாட்டேங்குது, உள்ளேயும் வர மாட்டேங்குது.
ம் அறுத்துருவாங்க கீழே மேலேயும். அக்கா வேற அப்புறம் கொடுங்க போதுக்குள்ள சிரிப்பு வச்சுக்கிருவேன். ஒரு மாதம் முன்னாடி சொல்லியிருந்தாலும் அண்ணா அன்னைக்கு அங்கே ராமபுரத்துல கிழிச்சிருப்பாங்களா? தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு கிழிச்சிருந்தானே. என்னை பத்தி முழுசா தெரியும். ஆ எட்டா மூணு மாசம் போத்த என்ன சொன்னேன்? ஆமா சார், உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
ஃபோனே ஸ்டக் ஆயிடுச்சு.
வீடு பார்த்தோன்னுமே வீடு அட்வான்ஸ் நான் கொடுத்துட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி அவன் அவன் எடுத்தியான் அந்த பொண்ணை பையன் அந்த அண்ணாடி பையன் அவன் எடுத்து, ஆமா இவன் எடுத்துட்டு உட்காந்து வாங்க மாமா வீட்டு வாடகை மாசம் ஆனா எண்ணூத்தி ஆறாவது.
எதுக்கு தான் இப்படி ஃபோனை அடிக்குதுன்னு தெரியல. இம்சையாக இருக்கு எனக்கு, சும்மா தொந்தரவு பண்ணி.